வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமையில் இந்த ஒரு தீபத்தை வந்து ஏற்றும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி சனிக்கிழமை இருக்கு இல்லையா, அந்த நாளில் வந்து இந்த ஒரு தீபத்தை வந்து ஏற்றும்போது அந்த செல்வ வறுமை நிலையெலாம் வந்து மாறி செல்வ செழிப்போடு வந்து வளமான வாழ்க்கைக்கு வந்து கொண்டு போகக்கூடிய அளவுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய தீபம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தீபம். இன் நம்ம சேனலை நீங்கள் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வேண்டுதல் வந்து எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து தீபம் ஏற்றி வச்சு நம்ம வேண்டும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும். நம்ம வந்து அப்படியே போய் வேண்டு வேண்டுறதை விட ஒரு தீபம் வந்து சாமிக்கு வந்து ஏற்றிட்டு நம்ம வந்து வேண்டும் போது நம்மளோட மனம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைதியாக இருக்கும். ஒரு மாதிரி வந்து நிறைவு பெற்று இருக்கும். நம்மளோட வேண்டுதலில் வந்து நம்ம நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நம்மளால் வந்து வேண்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் கடவுள் வந்து தீப ஒளியில் வந்து கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து இருக்காங்க. அதனால வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனாலே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வீட்லேயும் வந்து தினமும் காலை மாலை ஆகிய இருவேளையும் தீபம் வந்து ஏற்றணும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் வந்து தினமுமே வந்து ஏற்ற முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முடிந்தவரை வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஏற்றுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். செவ்வாய் வெள்ளி ஆகிய இரண்டு கிழமைகள்லையுமே வந்து தீபம் வந்து ஏற்றும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியது வந்து சனிக்கிழமை ஏற்றக்கூடிய தீபம். இந்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பெருமாள் சிலை வச்சுருந்தீங்கன்னா சிலைக்கு முன்னாடியும் ஏற்றலாம். இல்லை வந்து பெருமாள் படம் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா படம் முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபம் வந்து நீங்கள் வந்து ஏற்றலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தூய பசும் நெய் இருக்கு இல்லையா, அது வந்து பயன்படுத்தணும் இந்த தீபத்தை. ஒரு மண் அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. மண் அகல் விளக்கில் பஞ்சுத்திரி வந்து பயன்படுத்திக்கோங்க. பஞ்சுத்திரி வந்து பயன்படுத்திட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து ஊற்றணும். தூய பசும் நெய் வந்து ஊற்றிட்டு பஞ்சுத்திரி வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றணும். பெருமாளுக்கு வந்து இந்த தீபத்தை வந்து நீங்கள் வந்து ஏற்றுறீங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது நாலு சனிக்கிழமை இருக்கு இல்லையா, அந்த சனிக்கிழமை ஃபுல்லாமே வந்து நீங்கள் வந்து ஏற்றுறதுனாலும் ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்னும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பதினோரு வாரம் வந்து நீங்கள் வந்து ஏற்றலாம்.
பதினோரு வாரங்கள் வந்து சனிக்கிழமை வந்து இந்த நெய் தீபத்தை வந்து ஏற்றணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், மண் அகல் விளக்கில் தூய பசும் நெய் ஊற்றிட்டு பஞ்சுத்திரி போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த தீபம் வந்து ஏற்றணும். நான் மறுபடியும் சொல்லிட்டேன். இப்படி ஏற்றிட்டு நீங்கள் வந்து உங்களோட வேண்டுதல் வந்து என்னவோ அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். இது வந்து பொதுவாகவே இது வந்து எதுக்கு அப்படின்னா, வறுமையில் இருக்கீங்க, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் வந்து இருக்கீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து அதிலேருந்து வந்து விடுபட்டு வர முடியும். அதாவது ஏதாவது ஒரு வழி வந்து பிறக்கும். அந்த பணம் வந்து உங்கள் கைக்கு வர்றதுக்கு வந்து நல்ல வழி வந்து பிறக்கும். அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறையிறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்கு. நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வந்து இந்த தீபத்தை வந்து நீங்கள் வந்து ஏற்றணும். நீங்கள் வந்து எப்போவுமே நீங்கள் வந்து விளக்கேத்துவீங்கள்ல ஆஸ் யூஷுவல், அதே மாதிரி நீங்கள் வந்து ஏற்றிட்டு இந்த ஒரு தீபம் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து ஏற்றுறீங்க. எப்போனா பதினோரு வாரம் உங்களால் முடிஞ்சது நீங்கள் வந்து ஏற்ற விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பதினோரு வாரம் வந்து நீங்கள் வந்து ஏற்றலாம். இல்லைன்னா நீங்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கக்கூடியது இல்லையா? அதனால் வந்து தவற விடாமல் வந்து இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு வந்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.